சீமானோட லேட்டஸ்ட் கூத்தை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பற்றி நான் ஒன்றும் பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. இலங்கையில் வந்து தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து உயிர் கொடுத்து போராடிட்டு இருக்கும்போது, இலங்கையில் தமிழர்கள்லாம் வந்து செத்துட்டு இருக்கும்போது, இங்கே என் வாழ்க்கையை சீரழிச்சுக்கிட்டு குடிச்சிக்கிட்டு ஆட்டம் போட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டாரு. தலைவர் பிரபாகரன் அவரோட மகனோட நினைவேந்தல், பாலச்சந்திரனோட நினைவேந்தலில் வந்து கைல்விழிக்கு சைட் அடிச்சுட்டு அந்த பிள்ளையோட வாழ்க்கையை சீரழிச்சாச்சு. இப்போ 14 வருஷமாக வந்து வந்து துடிச்சிட்டு இருந்த இந்த கேஸில் வந்து இப்போ ஆளுங்கட்சி எடுத்து அது என்னன்னு பார்த்துட்டு இருக்கும்போது, நேர்மையாக ஒரு தலைவனாக அதை என்னன்னு ஃபேஸ் பண்ணுறதை விட்டுட்டு ஓடி போய் சுப்ரீம் கோர்ட்டில் வாய்தா வாங்கிட்டு இந்த மாதிரி குரங்கு மாதிரி மரம் ஏறிக்கிட்டு வந்து கல் குடிங்க அது குடிங்கன்னு உட்காந்துக்கின்னு கூத்தடிச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கிறார். சீமான்ட்ட சொல்லணும்னு நினச்சிட்டுனா, சீமான் அவர்களே, அடுத்த மாதம் இருக்குது சுப்ரீம் கோர்ட் கேஸு. உங்களுக்கு அப்பப்போ மறந்துடும். என் முகத்தை பார்த்தா தான் உங்களுக்கு நினைவு வரும், ஐயோ விஜயலட்சுமி கேஸ் ஒரு ஒன்று இருக்குதுல்ல அப்படின்னுட்டு. இப்போ இந்த மரம் ஏறிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த வீடியோ அப்படியே போட்டு சுப்ரீம் கோர்ட்டில் காமிச்சிட்டு, இப்படி தான் எல்லாருமே வந்து நல்லது சொல்லி கொடுக்கும்போது இவன் ஒருத்தன் மட்டும்தான் தப்பு தப்பாக இப்படிலாம் சொல்லி கொடுப்பான், கல்லை குடிங்க, அப்புறம் ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை சீரழிச்சுட்டு இவன் தம்பிக்கிட்ட சொல்லுவான், இப்படி பண்ணுதான் ஃபேமஸ் ஆவாடா என்னை மாதிரி பண்ணுடா அப்படின்னு சொல்லி தருவான் அப்படின்னு நீங்கள் பண்ணுற கூத்தெல்லாம் நான் சுப்ரீம் கோர்ட்டில் போட்டு காட்டுறேன். அதனால் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிட்டேன். மரம் ஏறுங்க, மலை ஏறுங்க, இன்னும் என்னென்னலாம் ஏற முடியுமோ, இன்னும் என்னென்னலாம் அட்டகாசம் பண்ண முடியுமோ, ஹையஸ்ட்டு எல்லாம் நீங்கள் பண்ணி காட்டினா தான் எல்லா வீடியோவும் எடுத்துகிட்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் காட்டிட்டு உங்களுக்கு என்ன பண்ணுமோ பண்ணுறது வந்து வசமாக இருக்கும் நமக்கு. அதனால் இந்த வீடியோ கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்கள். சீமானுக்கு அப்பப்போ மறந்துடும், என் மூஞ்சியை பார்த்தா தான் சீமானுக்கு நினைவு வரும், இப்படி ஒரு கேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதனால் இந்த குரங்கு லேட்டஸ்ட்டாக காட்டியிருக்கிற இந்த குரங்கு வித்தியா இருக்குது இல்லையா, இந்த வீடியோவும் கண்டிப்பாக சுப்ரீம் கோர்ட்டில் நான் வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன். வணக்கம்.